வணக்கம், நான் உங்கள் தாரா. கனவுகளின் ராட்சசியே, எபிசோட் நம்பர் 9. இது என்ன மாயம்? சூர்யா தடுமாறி போகவும் தாரகை ஓடி வந்து தாங்கிக் கொள்ள சில கணங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே நின்றனர். சூர்யாவை மெல்ல உட்கார வைத்த தாரகை அவனிடம் are you okay என்று கேட்க, யா I'm all right என்று தலையாட்டினான். நான் வேணும்னா இன்னைக்கு லீவ் போடவா என்று தாரகை கேட்கவும், it's okay, வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு என்று தாரகையிடம் சொல்ல, சரி என்றவாறு அங்கிருந்து அலுவலகத்திற்கு கிளம்பினாள் தாரகை. அவள் சென்றதும் சற்று நேரம் தாரகை பற்றியே நினைத்து கொண்டிருந்தான் சூர்யா. நாம் இவ்வளோ டார்ச்சர் பண்ணியும் அவ ஏன் நமக்கு இதெல்லாம் பண்றா என்று யோசித்து கொண்டிருந்தான். சற்று நேரம் கழித்து அவள் செய்து வைத்திருந்த உணவை சாப்பிட்டு முடித்தவன் மாத்திரைகளை போட்டுவிட்டு உறங்க ஆரம்பித்தான். மதியத்திற்கும் அதே கஞ்சி சாதமே இருக்க அதை பார்த்தவன் முகம் சுழித்தவாறு, இப்பவும் இதுவா என்றவன், சரி கிச்சனுக்கு போய் ஏதாவது சாப்பிட இருக்கான்னு பார்க்கலாம் என்று நினைத்து சமையலறைக்கு வந்தான். அங்கு வடித்த கொஞ்சம் சாதம் தவிர வேறு எதுவும் இல்லை. சமைக்கவும் பொருட்களும் இல்லை. ஆபீஸிற்கு சென்ற தாரகை உணவு இடைவெளியின் பொழுது சூர்யாவிற்கு அழைத்தாள். என்ன செய்வது என்று சூர்யா யோசித்து கொண்டிருக்க அப்பொழுது தாரகையிடமிருந்து அழைப்பு வந்தது. அதை சூர்யா ஏற்கவும், சாப்பிட்டீங்களா என்று தாரகை கேட்க, இன்னும் இல்லை என்றான் சூர்யா. ஏன் இன்னும் சாப்பிடல, டேப்லெட் போடணும்ல என்று தாரகை கேட்கவும், இந்த கஞ்சியை பார்த்தாலே கடுப்பாகுது என்று சூர்யா எரிச்சல் பட்டான். இப்போ வேற எதுவும் சாப்பிடக்கூடாதுல்ல, காரம் புளிப்பு எல்லாம் வேண்டான்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க என்றாள் தாரகை. என்னால் இதை சாப்பிடவே முடியலை, நான் வெளியே போய் ஏதாவது என்று சூர்யா சொல்லவும், சூர்யா ப்ளீஸ், வெளியெல்லாம் சுத்தமாக சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு என்று திட்டவட்டமாக சொன்னாள் தாரகை. இப்போ வீட்டில் சமைக்கணும்னா கூட ஒன்றும் இல்லையே, எத்தனை நாள் என்னத்தை தான் நீ சமைச்சு சாப்பிட்ட என்று கேட்டான் சூர்யா. அடேங்கப்பா, எத்தனை நாள் கழிச்சு வந்து கேட்குறீங்க, வீட்டில் ஒன்றுமே இல்லை, இருந்த மளிகை பொருள் எல்லாம் காலியாயிடுச்சு என்று தாரகை சொல்லவும், அப்போ என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, ஏன் கேட்டால் என்ன குறைஞ்சு போயிடுவியா என்று கேட்டான் சூர்யா. ஆமாம், குறைஞ்சு தான் போயிடுவேன், அப்படி ஒன்றும் உங்ககிட்ட கேட்டு வாங்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை மிஸ்டர் சூர்யா என்று தாரகை சொல்லவும், உடனே சூர்யாவிற்கு கோபம் வந்துவிட்டது. சரி போதும் நிறுத்து என்று சூர்யா கத்தவும், நீங்கள் முதல்ல நிறுத்துங்க என்றாள்.
இருவரும் சற்று நேரம் பேசாமல் அமைதியாக இருக்கவும் அந்த அமைதியை கலைக்க எண்ணிய தாரகை, ஃப்ரிட்ஜில் தயிர் வச்சுருக்கேன், தனியாக சாதம் இருக்குது, போட்டு சாப்பிட்டுக்கோங்க, நான் ஈவினிங் வந்துட்டு ஏதாவது வாங்கிட்டு வரேன் என்று சொன்னாள் தாரகை. சற்று நேரம் யோசித்தவன், வேணாம், நீ வீட்டுக்கு வா, நான் கூட்டிகிட்டு போகிறேன் என்று சூர்யா சொல்லவும் ம் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தவள், என்னடா இன்னைக்கு டிராகன் ரொம்ப பொறுப்பாக பேசுது என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டாள். சூர்யாவிடம் பேசி முடித்துவிட்டு சாப்பிடும் அறைக்கு வந்த தாரகை தனது டிஃபன் பாக்ஸை திறந்து சாப்பிட ஆரம்பித்தாள். அருகில் உட்கார்ந்திருந்த கதிர், என்னங்க தாரகை இன்னைக்கு தயிர் சாதமா என்று கேட்க ஆமாம் என்று தலையாட்டினாள். எங்கள் அம்மா செம்ம காரமாக ஒரு தக்காளி சாதம் கொடுத்து விட்டுருக்காங்க, மூக்கு நாக்கெல்லாம் எரியுது, எனக்கு கொஞ்சம் தயிர் சாதம் தரீங்களா என்று கேட்கவும் அவனை பார்த்து புன்னகைத்த தாரகை தயிர் சாதத்தில் பாதியை அவனிடம் கொடுத்துவிட்டு கதிர் வைத்திருந்த தக்காளி சாதத்தில் பாதியை தாரகையிடம் கொடுத்தான். Thanks என்று சொல்லிவிட்டு இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். கதிருடன் அதிகமாக பேசவில்லை என்றாலும் நட்பு பாராட்ட ஆரம்பித்தாள் தாரகை. அலுவலக வேலை முடிந்ததும் தாரகை வீட்டிற்கு வர சூர்யா அவளுக்காக காத்து கொண்டிருப்பதை பார்த்தவள் தனது கைக்கடிகாரத்தை பார்த்தவாறு, சாரி கொஞ்சம் லேட்டாயிடுச்சு என்று சொல்லிக்கொண்டே வரவும், பரவாயில்ல வா என்றான் சூர்யா. தாரகை உள்ளே சென்று தன் ஹேண்ட்பேக்கை வைத்துவிட்டு முகம் கை கால் அலம்பி வந்தவள் தான் வாங்கி வந்த ஒரு ஜூஸை எடுத்து கிளாஸில் ஊற்றி அதை சூர்யாவிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். என்ன இது என்று சூர்யா கேட்க, உங்களுக்கு தான் ஜூஸ் வாங்கிட்டு வந்தேன், நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, வீட்லேயும் எதுவும் இல்லை அதான் என்றதும், இல்லை பரவாயில்ல என்று சூர்யா தயங்கவும், ம் குடிங்க என்று சொல்லி அவன் கையில் கிளாஸை திணித்துவிட்டு கடைக்கு செல்வதற்கு தேவையான பைகளை எடுத்துக்கொண்டு வந்தாள். அந்த ஜூஸை முழுவதும் குடித்து முடித்தவன் தாரகை வந்ததும் சரி வா போலாம் என்று சொல்லி அவளை அழைத்து கொண்டு கடைக்கு சென்றான். இருவரும் சற்று நேரம் அமைதியாகவே வந்து கொண்டிருக்க சூர்யாவே முதலில் பேச ஆரம்பித்தான். உண்மையாவே நீ அம்மா போன அப்புறம் எதுவுமே சமைச்சு சாப்பிடலையா என்று சூர்யா தாரகையை பார்த்து கேட்க, ம் சாப்பிட்றேன், நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களே அதே பேரும் சாதம்தான், அப்புறம் வர்ற பால் பாக்கெட்டில் தயிர், இதுதான் என்னோட டெய்லி சாப்பாடு என்று தாரகை சொல்லவும் அவளை உண்மைதானா என்பது போல் பார்த்தான் சூர்யா. அவன் பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டவாறு, அத்தை வாங்கி வச்ச திங்ஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு, வேற என்ன பண்ணுறது, வீட்டில் இருக்கிறத வச்சு தானே பார்த்துக்கணும் என்றாள் தாரகை. அதற்கு பதில் என்ன சொல்வது என்று தெரியாமல் சூர்யா அமைதியாகவே வர சற்று நேரத்தில் சூப்பர் மார்க்கெட்டிற்கு வந்து சேர்ந்தனர்.
இருவரும் சேர்ந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு வர கடையிலிருந்து ஒரு தேன் மிட்டாய் பாக்கெட்டை எடுத்து பார்த்தவள், சின்ன வயசுல இது எவ்வளவு விரும்பி சாப்பிட்டோம் என்று மெல்லமாக சொல்லி புன்னகைத்துவிட்டு அதை எடுத்த இடத்திலேயே வைத்து விட்டாள். அவளை கவனித்த சூர்யா அங்கு வந்து பார்த்தவன் அவள் வைத்து சென்ற அந்த தேன் மிட்டாய் பாக்கெட்டை எடுத்து பார்த்தான். ஏதோ யோசித்தவாறு அதை எடுத்து வந்து தங்களது பொருட்களுடன் வைத்து விட்டான். எல்லாவற்றையும் பில் போட்டு முடித்ததும் அவற்றை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு திரும்பினர். ஏதோ யோசனையுடன் வந்த சூர்யா வரும் வழியில், நீ ஏன் எனக்காக இதெல்லாம் பண்ற என்று கேட்க, உங்களுக்காக இல்லை உங்கள் அம்மாக்காக என்றதும், அப்படிலாம் ஒன்றும் கஷ்டப்பட்டு எதுவும் பண்ண வேண்டாம், நானே என்னை பார்த்துக்கிறேன் என்று சூர்யா முகத்தை திருப்பிக் கொள்ளவும், இவனுக்காக இவ்வளவு பண்ணுறோம், மூஞ்ச காட்டுறான் பாரு டிராகன் என்று நினைத்தவள் கோபமாக, நான் ஒன்றும் உங்களுக்காக எல்லாம் பண்ணலை, உங்கள் இடத்துல யார் இருந்தாலும் நான் இதை தான் பண்ணியிருப்பேன், அது யாராக இருந்தாலும் என்று பட்டென்று தாரகை சொல்லவும், அப்போ ரோட்டில் போகிற ஒருத்தனும் நானும் ஒன்னாடி என்று சூர்யா கேட்க, திரும்பவும் சொல்கிறேன் சூர்யா, வாடி போடிங்கிறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க என்று முறைத்தவாறு கூறினாள். சரிங்க மேடம், எதுவும் சொல்லலை, வந்துட்டான் என்று சொல்லிவிட்டு, என் உயிரை எடுக்கிறதுக்காகவே தான் என்னை கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்து சேர்ந்திருக்கியா என்று சூர்யா கேட்க, நீங்கள் ஏன் நிம்மதி கெடுக்க தான் என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தீங்களா என்று தாரகையும் பதிலுக்கு சொல்ல இருவரும் வாக்குவாதம் செய்து கொண்டே வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். வாங்கி வந்த பொருட்களை வேகமாக கொண்டு வந்து ஹாலில் வைத்துவிட்டு எதுவும் பேசாமல் தனது அறைக்கு சென்று விட்டான் சூர்யா. போனா போ, எனக்கென்ன என்றவாறு அந்த பொருட்களை எடுத்து வந்தவள் கிச்சனில் அடுக்கி கொண்டிருக்க அதில் தான் வைத்து விட்டு வந்த தேன்மிட்டாய் பாக்கெட்டை பார்த்ததும், இதை தான் நான் பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டேனே, இதை யார் எடுத்து போட்டா என்று யோசித்தவள் சூர்யாவா இருக்குமோ என்று நினைத்தவாறு, சேச்சே இவனா இருக்காது, இந்த டிராகனா எடுத்து வச்சிருக்க போகுது, கடையில் எதுவும் தவறுதலாக எடுத்து போட்டிருப்பாங்களோ என்னமோ என்று யோசித்தாள். சரி இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு அதை ஓரமாக வைத்தவள் அன்று இரவு உணவை தயார் செய்து கொண்டிருந்தாள். பிறகு சூர்யாவின் அறைக்கு சென்றவள் என்று கனைத்தவாறு சாப்பிடலாம் வாங்க என்று அழைக்கவும், எடுத்து வச்சுட்டு போ, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் என்றான் சூர்யா. இப்போ வர போறீங்களா இல்லையா, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, டேப்லெட் போடணும்ல என்று தாரகை அதட்டவும், விடமாட்டாளே பிசாசு ராட்சசி என்று முணுமுணுத்து கொண்டே சாப்பிட வந்தான். இருவரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க தாரகை பேச ஆரம்பித்தாள். ஆமா, இந்த தேன் மிட்டாய் பாக்கெட் எப்படி வந்துச்சு என்று தாரகை கேட்கவும், அவனோ பதில் சொல்லாமல் அது என்று சூர்யா விழிக்கவும், அப்போ நீங்கள் தான் எடுத்து போட்டிங்களா என்று தாரகை கேட்க, சாப்பிட்டு முடித்தவன் ஆமா என்றவாறு எழுந்து கை கழுவி விட்டு வந்தான். ஏன் உங்களுக்கு பிடிக்குமா என்று தாரகை கேட்க, சேச்சே நீ தானே எடுத்த, அதான் எடுத்து போட்டேன் என்றதும் ஆச்சரியமாக, எனக்காகவா என்று தாரகை கேட்டவாறு சூர்யாவின் விழிகளையே ஆழமாக பார்த்தாள். அவளது விழியீர்ப்பு சக்தியால் அப்படியே நின்றுவிட்டான் சூர்யா. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். டாடா.